Dragon Pradeep Ranganathan நடிப்பில் வந்திருக்க படம் தான். இந்த படத்தில் mysskin, Gautham Vasudev Menon, Vijay சித்து எல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னா, படத்தோட ஹீரோ ஸ்கூலில் ஒரு பழம் மாதிரி இருக்கார். அப்படி தலையெல்லாம் நல்லா வலிச்சு விட்டு நல்லா படித்து கோல்டு மெடல் வாங்குகிற ஹீரோவாக இருக்கார். அவர் கோல்டு மெடல் வாங்கிக்கிட்டு ஒரு பொண்ணுகிட்ட போய் லவ் ப்ரொப்போஸ் பண்ணுறாரு. ப்ரொப்போஸ் பண்ணும்போது இவர் சொல்கிறாரு, நான் கோல்டு மெடல் வாங்கிட்டு தான் உன்கிட்ட லவ் சொல்லணும்னு நினச்சேன், அதனால தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணேன், இதனால தான் இவ்வளோ நாள் லவ் சொல்லாமல் இருந்தேன் அப்படிங்கிறாரு. அப்போது அந்த பொண்ணு வந்து, நீ நல்லா வந்தான், நல்லா படிக்கிறவன் தான், நீ அழகந்தான், ஆனால் நீ எனக்கு செட் ஆக மாட்ட, எனக்கு எப்படிப்பட்ட பையன் வேணாம்னு சொன்னால் அங்கே பாரு, அங்கே ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனை மாதிரி வேணும், அந்த மாதிரி பையன்தான் எனக்கு செட் ஆகும் அப்படிங்கிறாரு. அந்த பையனை பார்த்தா பிள்ளைங்க மாதிரி முடியெல்லாம் வளர்த்திக்கிட்டு கலர்லாம் முடி தலைக்கு அடிச்சுக்கிட்டு அப்படி ஒரு மாதிரியே இருக்கார். அந்த இடத்துல pradeep ரங்கநாதனுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர். கட் பண்ணால் காலேஜ் காமிக்கிறாங்க. காலேஜில் இவர் அந்த பிள்ளைங்க மாதிரி மாறி வராரு. பிள்ளைங்க மாதிரி என்னெல்லாம் பண்ணணுமோ என்னெல்லாம் செய்யணுமோ செய்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இவர் படிப்பை கோட்டை விட்டுறாரு. படிப்பை கோட்டை எப்படி விடுறாருன்னா, இவருக்கு இருக்கிற பாடத்தில் எல்லா பாடமே அரியர் தான் வச்சுருக்காரு. இந்த சூழ்நிலையில் அங்கேயும் ஒரு பொண்ணு இவரை லவ் பண்ணுது. லவ் பண்ணி காலேஜை முடிச்சுட்டு வெளியில் வராரு. வெளியில் வந்தோம் இவர் அந்த பிள்ளைங்க மாதிரியே கிட்டத்தட்ட பிள்ளைங்க மாதிரியே சுற்றிக்கிட்டு திரிகிறாரு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் சுற்றுறாரு. இப்போ அந்த பொண்ணு வந்து, தம்பி இப்படி நீ சுற்றிக்கிட்டு திரிஞ்சான்னா வேலைக்கு ஆகாது, லைஃப் ஒன்று வரும்போது நீ வேலை வெட்டிக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை கூறுது. ஓ, இனி நம்ம வேலைக்கெல்லாம் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ, நம்ம தான் பாடத்தில் எல்லா பாடமுமே அரியர் வச்சுருக்கோமே, அப்போது ஒரு ஃபேக்காக ஒரு சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி ஒரு வேலைக்கு சேர்றாரு. அதுக்கப்புறம் இவர் வாழ்க்கையில் என்னாச்சு, இவர் வாழ்க்கையில் நடந்த இனிமையான சம்பவங்கள், கசப்பான சம்பவங்களை எல்லாம் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் எல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக அங்கே ஸ்லோவாக இருந்தாலும் ஓகே அப்படி இருந்துச்சு. இன்டர்வல்ல ஒரு அப்படி ஒரு சோகமான சீனில் கொண்டு வந்து இன்டர்வல் விட்டாங்க. செகண்ட் ஹாஃபு பார்க்கும்படி ரசிக்கும்படியாக இருந்துச்சு. நல்லது செஞ்சால் நல்லது தான் நடக்கும், எல்லா படத்துலையும் சொல்கிற மாதிரி ஹீரோ எவ்வளோ தான் தப்பு பண்ணாலும் கடைசியில் ஹீரோ நல்லவன் ஆயிடுவான், ஹீரோ தான் ஜெயிப்பான் அப்படின்னு எல்லாம் காமிக்காமல் கிளைமேக்ஸில் நீ என்ன செஞ்சு அதுக்குண்டான வினை உனக்கு கிடைக்கும், நீ தப்பு பண்ணால் அதுக்குண்டான தண்டனை உனக்கு கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கிளைமேக்ஸ் வச்சுருக்காங்க. பொதுவாக எல்லா படத்துலேயுமே ஹீரோ அவர் எவ்வளோதான் தப்பு பண்ணாலும் கடைசியில் நல்லவன் ஆகிடுவார், வல்லவன் ஆயிடுவார். ஆனால் இந்த படத்தில் அந்த மாதிரியெல்லாம் காமிக்கலை. ஸோ இது ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. படம் ஒரு ரெண்டரை மணி நேரம் நம்மளை சிரிக்கவும் வைக்கும், சிந்திக்கவும் வைக்கும்.
லவ் டுடேக்கு அப்புறம் ஒரு படம், அந்த படத்தில் ஃபுல்லேருந்து காமெடியாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் அங்கங்கே சென்டிமெண்ட் சீன்ஸு, கொஞ்சம் ஃபீலிங்கான சீன்ஸ் எல்லாம் இருக்குது. பாடல்கள் பரவாயில்ல, லவ் டுடே மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கம்பேர் பண்ண தேவையில்லை. சில பாடல்கள் கேட்குறது மாதிரி சில பாடல்கள் ரசிக்கும்படியாகவும் இல்லை. ஆனால் படம் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. pradeep ரங்கநாதனுக்கு லவ் டுடே தொடர்ந்து dragon படமும் வெற்றி தான். ஆனால் என்ன சொல்கிறது, இப்படியெல்லாம் பசங்களுக்கெல்லாம் லவ் பண்ணால் ஃபெயிலியர் ஆயிரும், அதாவது லவ் பண்ணால் லவ்வையே பிடிச்சி தொங்கிட்டு இருக்கணும்னு உள்ளதெல்லாம் இந்த படத்தில் சொல்ல. லவ்வாக லவ் பண்ணலாம், லவ் ஃபெயிலியர் ஆகும், ஃபெயிலியர் ஆச்சுன்னா இன்னொரு லவ் பண்ணலாம், அந்த லவ்வும் ஃபெயிலியர் ஆகும். அந்த மாதிரிப்பட்ட சீன்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு பொண்ணுக்காக தன்னுடைய ஸ்கூலில் கோல்டு மெடல் வாங்கினவன் காலேஜில் இவ்வளோ அரியரெல்லாம் வைக்கிறான்னா இதை பார்த்தாவது திருந்துங்கடா அப்படின்னு சொல்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ பொண்ணை நம்பாதீங்க, நம்பி அரியர் வச்சு கெட்டு குட்டிச்சவராக போனீங்கன்னா அந்த பொண்ணு கழட்டி விட்டுட்டு போயிடும். நீங்கள் நல்லா இருக்கணும்னா நீங்கள் படித்து முன்னேறணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லாமல் சொல்லியிருக்காங்க. Dragon pradeep ரங்கநாதனுக்கு ஒரு வெற்றி.